அனைவருக்கும் வணக்கம். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த விகாரி வருட தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி இந்த வருடத்தில் பலாபலன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வரக்கூடிய எல்லாமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டவை தான். உங்களுடைய ஜாதக கட்டத்தையும் தசாபுத்தியும் பொறுத்து சில மாறுதல்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். வாங்க இப்போ நம்ம ராசிக்குடைய பலன்களை பார்ப்போம். மிதுன ராசிக்கு இந்த விகாரி புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 85% மிக மிக நன்மையை தரக்கூடிய அமைப்பு. ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பு இந்த ஆண்டு முழுவதும் மிதுன ராசிக்கு இருக்கிறது. குரு பகவான் இதுவரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் இருந்தவர் இப்ப 7ஆம் இடமான சபசப்தமத்துக்கு அக்டோபர் மாதம் வருகிறார். ராகு பகவான் ஜென்மஸ்தானத்திலும் 7ஆம் இடத்தில் கேதுவும் 7ஆம் இடத்தில் சனியும் இருக்கிறாங்க இந்த ஆண்டு முழுவதும். சனி பகவானும் ராகு கேதுவும் இந்த ஆண்டு முழுவதும் பெயர்ச்சி ஆக மாட்டாங்க. அதனால 7ஆம் இடத்தில் குரு வர்றது ரொம்ப விசேஷம். மிக மிக நன்மைகள் அவங்களுக்கு ஏற்படும். வீடு, மனை, இடங்கள் வாங்குவதற்கோ நகைகள் வாங்குவதற்கோ, வெளிநாட்டு யோகம், அரசு சார்ந்த துறைகளில் யோகம், புதிதாக உத்தியோகத்தில் உயர்வு, உயர் பதவிகள், புதிய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு ஏற்படும். அதே போல பார்த்தீங்கன்னா கண்டச்சனி நடந்துட்டு இருக்கிறதுனால யாருக்காவது கடன் கொடுக்கறதோ அல்லது பண பரிவர்த்தனை செய்யும் போதோ கவனமாக இருக்கணும். யாராவது கேட்டாங்கன்னா பணம் கொடுத்தீங்கன்னா அது கரெக்டாக அவங்க கொடுப்பாங்களா என்ன ஏது அப்படிங்கிறத பார்த்து ஸோ உண்மை நிலையை தெரிந்து நீங்கள் கொடுங்க. ஏன்னா பணம் கொடுக்கல் வாங்கல்னால ஒரு சில பிரச்சனைகள் இந்த மிதுன ராசிக்கு ஏற்படும். மற்றபடி வேற எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மிதுன ராசி சேர்ந்த மாணவர்களுக்கு ஞாபக சக்தி மேலோங்கும், படிப்பில் ஆர்வம், முன்னேற்றம், நிறைய படிப்பில் கவனம் இருக்கும். இதுவரைக்கும் அவங்களுக்கு கவன சிதறல் இருந்திருக்கும். இந்த ஆண்டு முழுவதும் நம்ம பார்த்தோம்னா படிப்பு சார்ந்த விஷயங்களில் மேலோங்குவாங்க. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் ஸ்தானங்களில் உள்ளவங்களுக்கு தொழிலில் நேர்த்தி, தொழிலில் உயர்வு, வெற்றி, வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அவங்க எடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களிலும் வெற்றியை பெறுவாங்க. மிதுன ராசியை சேர்ந்த பெண்களுக்கு புதிதாக வாகனங்களோ நகைகளோ வீடோ வாங்குவதற்கான யோகம் ஏற்படும். உடலில் உற்சாகம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் யாராவது மிதுன ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே போல இதுவரைக்கும் திருமணத்தில் இருந்த தடைகள் நீங்கி திருமணத்துக்கான யோக அமைப்பு இந்த மிதுன ராசிக்கு ஏற்படும். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் 85% இந்த ஆண்டு மிக மிக சிறந்த நன்மைகளை தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. இருந்தாலும் புதன்கிழமை பெருமாள் வழிபடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா மிதுன ராசிக்குடைய சுவாமி யார் அப்படின்னு பார்த்தா புதன். இந்த புதன்கிழமை அன்று புதனுக்குடைய அதிதேவதையாக விளங்கக்கூடிய பெருமாள் சந்நிதி போய் வழிபட்டாங்கன்னா இன்னும் மேலும் ரொம்ப அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.